நாராயணி, என்ன பண்றீங்க? ஆ, எங்கள் ஊர் எங்கள் இல்லம் பதிவு இரண்டில் இன்னைக்கு கோழி குஞ்சு வந்து அன்னைக்கு காமிச்ச பதிவில் இருந்து அடை படுத்திருந்தது வந்து கோழி குஞ்சு பொரிச்சிருக்குது. இப்போ அந்த கோழி குஞ்சு வந்து ஒரு ஒரு பாருங்க, ஒரு குஞ்சு தெரியும். இருடி அடி இரு, ஆடாடா அடா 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 அடா, கொத்தாத இரு. எங்க கொண்டு போய் வச்சுக்கிற? எங்க ஆடே தம்பி ஆடே, என்ன பண்ற என்ன பண்ற நீ என்ன பண்ற? நைட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு குஞ்சு பொரிச்சிருக்குது. அழகா இருக்குது இல்லை? ஏ அடே இராத்தா, கொத்தாத கொட்டுறேன், கொத்தாதே அடி. இவங்க ஒன்று படுத்துட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து அடையெல்லாம் வைக்க மாட்டோம். மொட்டு வேணுங்கிறத எடுத்துட்டு விட்டுட்டோம்னா அவங்களே குஞ்சு பொரிச்சுக்குவாங்க. பாருங்க, இது அடை எடுத்து விட்டுட்டோம். எல்லாம் பாருங்க உள்ளே படுத்துட்டு இருக்கிறாங்க. வெயில் நேரமாச்சா, எல்லாம் வந்து சுற்றிட்டு வந்து எல்லாம் படுத்துட்டாங்க. நீ உனக்கு கொஞ்சம் நேரம் கழிச்சு, ஏப்பா எங்க ஜோடிகளெல்லாம் காண மாட்டேங்குது? டேய் முட்டி கட்டி போடாதடா, முட்டி போடாதடா கொம்புக்காரா. ஆடா ஆடா ஆடா. அந்த குருவி லகடு ஒன்று வருது, அதனால தான் கோழி கர்ற அப்படிங்கிறது. அந்த சின்ன குருவி லகடு மாதிரி இருக்குது. அது வந்து இந்நேரத்துகள் வந்து அதுக்காக மரத்துகள் உட்காந்துட்டு இருந்து கோழி ஏமாந்த நேரத்தில் குஞ்சுகள் பிடிச்சிட்டு போயிடுறது. ஏன் தீன் வேணுமா? ஆ, அந்த கோழி முட்டு வச்சுட்டு இருக்குது, வராது.
வைக்கோல் மேய் மேய் சாப்பிடுங்க, அல்ல கழிக்காம சாப்பிடுங்க. இந்த கோழி இப்போ மொட்டு வச்சுட்டு இருக்குது. இந்த சேவல் வந்து விற்பனைக்கு நீ கொடுத்துருவோம். சண்டையெல்லாம் நல்லா செய்யும். ஏய் குஞ்சுகள் என்ன பண்ற? இங்க வா. எங்க அவனுக்கு ஏன்னா அங்க ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க, என்ன என்ன பண்றாங்கன்னு பார்க்கல. ஏப்பா தண்ணி குடிச்சிங்களா? ஏன் மேய போயிடுவீங்களா? உனக்கு கொஞ்சம் நேரமாகிட்டு போய் அப்புறம் ஆறு மணி வரைக்கும் மேய்வீங்களா? ஆ ம். இந்த படலை திறந்து திறந்து விட்டோம்னா போகலாம்னு சொல்லி போட்டு எல்லாம் வந்து நின்றுட்டாங்க. நான் வந்ததுமே கொஞ்சம் நேரமாகிட்டு போய் அப்படியே வந்து அதுக்குள்ளே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு ஆறு மணி வரைக்கும் ரெடி ஆகி. மயிலிறகு யூடியூப் சேனலுக்காக உங்களுடன் நான் நாதை ரவிராமச்சந்திரன். மயிலிறகை ஆதரித்து வெற்றியடை செய்யுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.